லைவ்ல பார்த்தீங்கன்னா சபரி, FJ அப்புறம் வாட்டர்மெலன் மூணு பேருக்கு நடுவில் பயங்கரமான வாக்குவாதம் ஒன்று போச்சு. ஸோ அந்த சமயத்தில் பிக் பாஸ் வந்து ஒரு விஷயம் சொன்னாருங்க. இந்த மாதிரி நாமினேஷன் ஃப்ரீ பாஸ்ன்றது அதுக்கு எல்லாருமே போட்டி போடணும்டா, சும்மா நீங்கள் விட்டு கொடுக்கறது, அவன் எடுத்துக்கல நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றது, நீங்களாம் எதுக்குடா வந்திருக்கீங்க அப்படின்ற மாதிரி காரி தூண் துப்பிட்டாரு. துப்புனதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம FJ, சபரி, வாட்டர்மெலன் எல்லாருக்கும் பயங்கரமான வாக்குவாதம் போகுது. எனக்கு வேணும் எனக்கு வேணும் அப்படின்ற மாதிரி சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. ஆக்சுவலாக இந்த எஃப்ஜேக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர்மெலன் எப்படிப்பட்ட ஆள்னு ஒன்றும் புரியல. ஆக்சுவலாக பார்வதியை பார்த்து வீட்டுக்குள்ள எல்லாம் போயிடுவாங்க. பார்வதியே ஒருத்தவங்களை பார்த்து பயப்படுறாங்கன்னா அது வாட்டர்மெலன் தான். ஸோ தர்பூசணி அப்படிப்பட்ட ஆளு, பார்வதியை காலில் உள்ள வச்ச ஆளுன்னு கூட சொல்லலாம். ஸோ அந்த பீஸை பற்றி தெரியாம பார்த்தீங்கன்னா அவர் காமெடி பீஸ் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக திருப்பி பார்த்தீங்கன்னா இப்போ எஃப்ஜேக்கும் வாட்டர் மெலனுக்கும் ஆல்ரெடி மதியானமே ஒரு சண்டை நடந்தது. அந்த சண்டையுமே பார்த்தீங்கன்னா சம்மந்தமே இல்லாத சண்டை. அவன் சொல்ல வர்றது ஒரு பாயிண்ட், ஆனால் இவர் வந்து பார்த்தீங்கன்னா வேற ஒரு பாயிண்ட்டை புரிஞ்சுக்கிட்டு ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி அடிச்சுக்கிட்டாங்க. அதாவது ரெண்டு பேரும் ஒரு ஆர்கியூமெண்ட் போச்சு. இப்போ FJ சொன்னான்னா, ஏன்னா கத்துற, நீ வந்து இந்த சூப்பர் டீலக்ஸ்ல டாஸ்க் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கூப்பிட்டு வச்சு இந்த ரீல்ஸ் பண்ணிட்டு இருக்க, ஆக்சுவலாக அதை மட்டும் பண்ணாத, கொஞ்சம் வேலையும் சேர்த்து சொல்லு அப்படின்ற மாதிரி சொன்னதுக்கு நான் எப்படி பண்ணேன்னு எனக்கு தெரியும், நான் வேலையே சொல்ல நீ சொல்லாத அப்படின்னு சொல்லிட்டு ஏறி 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 விட்டாரு. ஆக்சுவலாக FJ சொன்னது என்னன்னா, அண்ணா நீ வந்து வேலை கொடுக்குற இல்லைன்னு சொல்ல, இந்த ரீல்ஸுக்காக மட்டும் கூப்பிடாத, மற்றபடி வேலை கொஞ்சம் சொல்லுன்னு தான் சொன்னாரே தவிர நீ வேலை கொடுக்கல எந்த வேலையுமே சொல்லலை அப்படின்ற மாதிரி சொல்ல. இத்தனைக்கும் அவன் பொலைட்டாக தான் சொன்னான். ஆனால் அவனை போட்டு செதுக்கு செதுக்குன்னு மதியானமே செதுக்குனாப்புல. ஆனால் FJ அடக்கி தான் வாசிச்சாருன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா எஃப்ஜேவால் எதுவுமே பேச முடியல. ஒரு வார்த்தை எக்ஸ்ட்ரா பேசினாலும் சரி தண்ணி பழம் வந்து பார்த்தீங்கன்னா கொந்தளிக்க ஆரம்பிச்சிடும். அந்த ஒரு பயம் இருக்குதா அப்படின்ற மாதிரி தான் என்ன பொறுத்த வரைக்கும் சொல்ல தோணுது. இதுல வந்து விஜய் சேதுபதி வந்து FJ அடிக்கல அடிக்கலன்னு கவலைப்பட்டிருந்தோம்ல, நம்ம அது கவலையே பட வேணாம் போல. ஏன்னா மொத்தமாக சேர்த்து வச்சு வாட்டர் மெலன் எல்லாத்துக்கும் சேர்த்து செய்யறாப்புல. எனக்கு அதை பார்க்கும்போது ஏ FJ என்னடா உன் நிலைமை இப்படி ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. அதுக்கப்புறம் இந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் சொன்னல, இது வந்து பிக் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு பேருக்கு கொடுக்கலாம் சூப்பர் டீலக்ஸ்ல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. ஆல்ரெடி கனிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிரவீனோட பவர் போனதால ஸோ கனிக்கு வந்து ஆல்ரெடி நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் இருக்கு. ஸோ மிச்ச பேர் வந்து உங்களுக்குள்ள போட்டி போட்டு எடுத்துக்கோங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இப்போ கானா வினோத் வந்து எனக்கும் வேணும்னு கேட்கறாரு, ரம்யாவும் அவங்களுக்கு வேணும்னு கேட்கறாங்க. ஸோ அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா எஃப்ஜேவும் அவருக்கு வேணும்னு கேட்கறாரு, கலை இப்போ புதுசாக வந்திருக்காரு அவரும் கேட்கறாரு, சபரியும் கேட்கறாரு, திவாகரும் கேட்கறாரு. ஆக்சுவலாக இதெல்லாம் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி ரெண்டு பேருக்கு வந்து ஓகேன்னு சொல்லிட்டு சபரி கையை தூக்கி சொல்லிட்டாரு. யாருன்னா சபரி, கலை ரெண்டு பேருக்கு ஓகேப்பா, எல்லாரும் ஓகேன்னு சொல்லிட்டானுங்க. இப்போ ஏஞ்சி வந்து நாங்கள் ரெண்டு பேர் தான் அப்படின்ற மாதிரி கேட்டோம்னா பிக் பாஸ் வந்து கேட்டார், ஷோரா கண்டிப்பாக நீங்கள் தானா அப்படின்ற மாதிரி அந்த போட்டி வரவும் டக்குன்னு FJ உள்ள வராரு. நானும் எனக்கும் தேவைப்படுது அப்படின்ற மாதிரி FJ வர, அதுக்கடுத்து ரம்யாவும் வர, அப்புறம் பிக் பாஸ் கூப்பிட்டு வச்சு சொன்னாரு, நாமினேஷன் ஃப்ரீ பாஸ்ன்றது எல்லாரோட உரிமை, முதல்ல அது எல்லாரும் கேட்கணும். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அவன் விட்டு தரான் இவன் விட்டு தரான் அப்படின்ற மாதிரிலாம் இருக்கக்கூடாதுடா. இந்த பாஸ் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், அதை வந்து இவ்வளோ ஈஸியாக நீங்கள் இது பண்ணீங்கன்னா உங்களுக்கு போட்டி மனப்பான்மையே இல்லை அப்படின்ற மாதிரி காரி துப்பிட்டாரு. ஸோ துப்புனதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் அப்போ தான் வந்து சூடு சோரணை எல்லாம் இருக்கும்ல, அது அப்போ தான் வெளியே வந்தது. எனக்கும் வேணும் எனக்கும் வேணும்னு சொல்லிட்டு எல்லாரும் கேட்க ஆரம்பிச்சாங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா ஓட்டிங் அடிப்படையில் போகலாம் அப்படின்ற மாதிரி ஒரு டிஸ்கஷன் வந்துன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதுக்கு முன்னாடி என்ன ஆச்சுன்னா வாட்டர் மெலனுக்கும் எஃப்ஜேக்கும் ஒரு ஃபைட் ஆயிடுச்சு. ஆக்சுவலாக என்னன்னா FJ வந்து இந்த மாதிரி சொல்கிறான், போன வாரம் வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் மெலன் அவருக்கு எடுத்துக்கும் போது நிறைய பேர் விட்டு கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னோன்னே வாட்டர் மெலனுக்கு வந்து கோவம் கொந்தளிச்சிருச்சு. அது எப்படி விட்டு கொடுத்தாங்கன்னு சொன்னா ஓட்டிங் அடிப்படையில் தான் எடுத்தாங்க, அப்புறம் எப்படி விட்டு கொடுத்தேன் விட்டு கொடுத்தேன்னு சொல்றேன்னு சொல்லிட்டு வாட்டர் மெலன் வந்து எகிரி எகிரின்னு எகிராப்ல. ஆக்சுவலாக அவன் வந்து பார்த்தீங்கன்னா FJ நார்மலாக தான் சொன்னான். ஆனால் இந்த பீஸ் கொந்தளிக்குது. ஆக்சுவலாக Diwagar கிட்ட இருக்க பிரச்சனை என்ன தெரியுமா? விஜய் சேதுபதி அந்த பிரச்சனையை அட்ரஸ் பண்ணவே மாட்டாரு. இந்த தண்ணி பழம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கிட்டையும் ரொம்ப வாய்ஸை ரைஸ் பண்ணி கொந்தளிச்சு பேசும். சப்ப மேட்ருக்கு ஒரு மேட்ராவே இருக்காது அது. ஆனால் அந்த மேட்ருக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வாய்ஸ் ரைஸ் பண்ணி கொந்தளிச்சு பேசும். அது அவர் பேச ஆரம்பிச்சிருவாரு. ஆப்போசிட்ல இருக்கவங்க ட்ரிகர் ஆயிடுவாங்க. ட்ரிகர் ஆகி ஒன்று வார்த்தையை விட்டுருவாங்க, இல்லை அடிக்க போயிடுவாங்க. ஸோ இந்த சமயத்தை வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி பழம் அதுக்கு சாதகமாக யூஸ் பண்ணிக்குது. ஸ்டார்டிங்லேருந்து இதான் நடந்துட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு சின்ன பிரச்சனை, அதை நார்மலாக பேசினா பேசி தீர்த்துக்கலாம், அது பிரச்சனையாகவே இருக்காது. ஃபர்ஸ்ட் இப்போ FJவும் வாட்டர் மெலனுக்கும் பிரச்சனையே இல்லை. ஒரு பாயிண்ட் சொன்னான், ஆப்போசிட்ல உனக்கு ஒரு பாயிண்ட் இருக்கு, அந்த பாயிண்ட்டை சொல்லலாம். இவனை FJவே சொல்றான். அதாவது அண்ணா ஏன் நான் கத்தி பேசுற, கத்தி பேசாம பேசுனேன் அப்படின்ற மாதிரி சொல்றான். திருப்பி கத்தி பத்தி அது எப்படி நீ சொல்லுவ, அது எப்படி நீ சொல்லுவேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஏறிக்கின்னு வராப்புல. FJ பார்த்தா பாவமாக தான் இருக்குது. அவனுக்கு இந்த ஆளுக்கு எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுன்னு தெரியல. உட்கார்றானும் உட்கார மாட்றான். இது என்ன பிளேயரு என்ன டீம்னே தெரியாம இந்த ஆள் பாட்டுன்னு கத்திட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஆக்சுவலாக இந்த வாட்டர் மெலன் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி கொஞ்சமாவது சொல்லணும், மற்றவங்க பேசும்போது எகிராத, கத்தி பேசாத, அடிச்சா அடிக்க வரான்னு மட்டும் சொல்ல தெரியுதுல, அதே மாதிரி உன்னை திட்டான்னு மட்டும் சொல்ல தெரியுதுல, அதே மாதிரி நீ எதுக்கு கத்தி பேசுற, நார்மலா பேசும்போது எதுக்கு வாய்ஸ் ரைஸ் பண்ற, இஷ்டத்துக்குன்னு வாய்ஸ் ரைஸ் பண்ணிடுறாரு. ரைஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாய்ஸ் அமைக்குன்னு உட்காந்துடுறாரு. உடனே நல்ல புள்ள மாதிரி அப்படியே ஓரமா உட்காந்துக்கிறது. இந்த தண்ணி பழத்துக்கு வந்து ஆட்டம் ரொம்ப அதிகமாயிடுச்சு கைஸ். ஆக்சுவலா விஜய் சேதுபதி வந்து இந்த பெண்கள் சேஃப்டி விஷயத்துல பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து எப்படி சொல்றது கோல்டு மெடல் குத்தி விட்டார்ல, அவர் தான் அக்மார்க்கு ஒழுக்கமான ஒரு ஆள் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுலேருந்தே கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமா கொஞ்சம் ஏறிச்சு அப்படின்ற மாதிரி தான் தோணுது. இன்னொன்று கானா வினோத் விஷயம் இருக்குல்ல, அதுலேயும் வாட்டர் மெலனுக்கு சப்போர்ட் பண்ணது, அது சப்போர்ட் பண்ணது தப்புன்னு சொல்லல. ஸோ ரெண்டு விஷயம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக சப்போர்ட் அவருக்கு வந்ததுனால இந்த வீக்கெண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம தான்டா, நான் தான் இங்கே எவனையும் அங்கிட்ட வர முடியாது அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் தான் தண்ணி பழம் இருக்குது. இன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரீல்ஸ் அரோரா கூட வச்சுக்கிட்டு உடனே அப்படியே ரீல்ஸ் தான், அந்த ஏதோ பாட்டு வேற பாடிட்டு இருந்தாரு. இதெல்லாம் பார்த்தோன்னு வச்சுக்கோ, இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு 10-15 ரீல்ஸ் கிட்டே எடுத்துட்டாருங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரே ரீல்ஸ் அது இதுன்னு பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு அரோரா வந்து Diwagar கூட கண்டென்ட் வந்து எதுக்கு இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரியல. அதாவது வாண்டடாக அந்த வலிரா நார்மலாக ரீல்ஸ் பண்ணுறது அதெல்லாம் ஓகே, வாண்டடாக அந்த வலிரா மாதிரி கண்டென்ட் பண்ணுறது அதை பார்க்க அவ்வளோ நல்லாவும் இல்லை. ஆனால் தொடர்ந்து அரோரா அதை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு அவங்க துஷார் கூட வேற ஒரு கண்டென்ட்டுக்கு ட்ரை பண்ணுறாங்க, அது இன்னும் செட் ஆக மாட்டுது. லைவ்ல பார்த்தேன், அவங்க ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க, அது இன்னும் செட் ஆகல. இன்னும் கொஞ்ச நாள் செட் ஆகிடும்னு நினைக்கிறேன். துஷாரை திருப்பி வழி கொண்டு வந்துருவாங்க போல இருக்கு. அவங்க உள்ள இருக்கிறது அவங்களை எதுக்காக வச்சிருக்காங்களோ அந்த வேலையை ஃபுல்ஃபில் பண்ணாமல் அவங்களும் வெளியே வர மாட்டாங்க. விஜய் டிவியும் அவ்வளோ சீக்கிரம் அவங்களை வெளியே தூக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். எனிவேஸ் அது தனி டாபிக், அது அப்படியே விட்டுருவோம். ஆனால் அரோரா வந்து பார்த்தீங்கன்னா அவங்க முயற்சியில் தீவிரமாக இருக்காங்க கைஸ். எப்படி இருந்தாலும் துஷாரை பார்த்தீங்கன்னா திருப்பி முடிச்சிருவாங்க, அதாவது அது வலைக்குள்ளே திருப்பி பிடிச்சிருவாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல வரேன். எனிவேஸ் இப்போ இந்த வாட்டர் மெலன் பார்த்தீங்கன்னா திருப்பி இந்த ரீல்ஸ் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கும்போது தெரிஞ்சுது எனக்கு, ஆஹா நேத்துலேருந்து தலைவன் வந்து பயங்கரமாக ஒரு மைண்ட் செட் லெவலில் ஒரு மாதிரி ஹையில் இருக்கா அப்படி அதிகம் அப்படின்ற மாதிரி. ஸோ இன்னைக்கு இந்த சண்டை போடுறது இதெல்லாம் பார்க்கும்போது சும்மா சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட எகிரி கத்துறது. எனக்கு என்னென்ன ஆப்போசிட்ல இருக்கவங்களுக்கு இப்போ என்ன பயம்னா, ஐயோ வாட்டர் மெலனுக்கு ஒரு சப்போர்ட் இருக்கு, அது மட்டும் இல்லை அவர் ஏதாவது திட்டிட்டா விஜய் சேதுபதி நம்மளை அடிப்பார் அப்படின்ற ஒரு பயம் வந்துருச்சு. ஸோ அதனாலே தண்ணி பழத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு இது வந்துருச்சு. அதாவது மைண்ட் லெவலில் நம்ம தான் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதனால தான் சும்மா சும்மா கத்திட்டு இருக்காரு. ஃபைனலாக என்ன பண்ணாங்க, இந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸை ஓட்டிங் அடிப்படையில் எடுத்தாங்க.
ஓட்டிங் அடிப்படையில் எல்லாம் பார்த்தீங்கன்னா சபரிக்கு குத்து குத்துன்னு குத்துறானுங்க. எனக்கு அங்கே தான் ஒரு டவுட் வருது, சபரி என்ன பண்ணிட்டாரு அப்படி அப்படி எனக்கு ஒன்றும் புரியலங்க. ஒருத்தர் ரெண்டு பேர் போட்டால் பரவாயில்ல, மொத்த பேரும் போடுறாங்க. எனக்கு தெரிஞ்சு அந்த வீட்டில் பயங்கரமாக வேலை வாங்குறது யார் தெரியுமா? எஃப்ஜேவும் ஆதிரையும் தான். சபரி வந்து ஐடியா பண்ணாப்புல, ஆனால் ஐடியா பண்ணிட்டு அதுக்கடுத்து மிச்சம் எக்ஸிகியூஷன் எல்லாம் பண்ணது ஆதிரையும் எஃப்ஜேவும் தான். அதனால தான் அவங்க வந்து அதிகமாக சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. சபரி என்ன தெரியுமா பண்ணாரு, நேக்கு ஐடியா கொடுத்துட்டு யார் யாரெல்லாம் வேலை சொன்னால் உடனே செய்வாங்கல்ல அவங்க கிட்ட போய் வேலை சொல்றது. எஃப்ஜே ஆதிரை மட்டும் பார்த்தீங்கன்னா பார்வதி இந்த மாதிரி வேலை செய்யாத ஆளுங்க இருக்காங்களே அவங்க கிட்ட போய் வேலை சொல்லி தினம் தினம் பார்த்தீங்கன்னா எஃப்ஜேக்கும் பார்வதிக்கும் சண்டை வந்துட்டு இருக்கும் போன வாரம். அதுக்கான காரணம் அவன் தான் போய் பார்வதிட்டு வேலை சொல்லுவான், ஆதிரை தான் போய் பார்வதிட்டு வேலை சொல்லுவாங்க. ஸோ செய்யாதவங்ககிட்ட செய்ய வைக்கிறது தான் உன்னோட திறமை. அங்கே தான் நீ வந்து பயங்கரமான ஆளு, வந்து அதை மாற்றிட்டு இதை மாற்றிட்டேன்னு சொல்லலாம். செய்கிறவங்ககிட்ட வந்து இப்போ இவங்ககிட்ட வந்து நான் சாஃப்டாக பேசி வேலை வாங்கிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போவார். அதை சொல்லி பார்த்தீங்கன்னா அவர் கேட்டார், ஓகே அவருக்கு கொடுக்கறது கூட ஒரு அளவு ஓகேன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் மொத்த பேரும் சபரி சபரி சபரின்னு சொல்கிற அளவுக்கு என்ன பண்ணிட்டாருன்னு தெரில. போன வாரம் ஃபுல்லாக அந்த பீஸ் எங்கே இருந்ததுன்னு தெரில. வீக்கெண்டில் சரி அவ்வளோ பண்ணார்ல, வீக்கெண்டில் ஒரு வாரத்தை விஜய் சேதுபதி கிட்ட இருந்து அப்ரிசியேஷன் வந்ததா? அவரை எழுப்பி ஒரு கேள்வியாவது கேட்டாரா? எதுவுமே இல்லை. எங்கே இருக்காப்லேனே தெரியல, எல்லாம் மிஸ்ஸிங்னு போஸ்டர் போட்டுருக்காங்க. ஸோ அப்படிப்பட்ட பீஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக தூக்கி கொட்டு கொட்டுன்னு கொட்டிட்டு இருக்கானுங்க. எனிவேஸ் இது வந்து சபரி கொடுத்துட்டாங்களா? ஸோ இதுக்கப்புறம் இன்னொரு பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா எஃப்ஜே வாங்கிட்டாப்ல. போன வாரமும் எஃப்ஜே வாங்கிட்டான், திருப்பி இந்த வாரமும் வாங்கிட்டான் அப்படின்னா எவ்வளோ கேடியான பயப்புலையா இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. ஆனால் எஃப்ஜே கொடுக்கலாம், ஏன்னா அந்த அளவுக்கு சண்டை போட்டு, அதாவது அந்த வீட்டுக்குள்ளே நான் டாஸ்க் கொடுக்கணும், அதாவது எஃப்ஜே மேலே 1008 கிரிட்டிசிசம் எல்லாமே இருக்கலாம். ஆனால் ஆதிரையும் எஃப்ஜேவும் போனதுக்கு அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வேலை செஞ்சாங்க. அதாவது நான் வேலை வாங்குறதே வேலை, ஸோ அதை நான் செய்கிறேன்னு சொல்லிட்டு தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. சபரியை கம்பேர் பண்ணும்போது எஃப்ஜே நல்லாவா அந்த இடத்துல அவன் வேலையை செஞ்சான் அப்படின்ற மாதிரி தான் தோணும். ஸோ இவங்க ரெண்டு பேர் கொடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இதில் கலையரசன் கலையரசன் இருக்குல்ல, அந்த பீஸுக்கு தான் ஸ்டார்டிங் ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே ரெண்டு பேருக்கு ஓட்டிங் அடிப்படையெல்லாம் போகாமல் ரெண்டு பேர் சூஸ் பண்ணிட்டாங்க. கலைக்கும் ஹாப்பி, ஆஹா நம்ம தப்புச்சிட்டோம்டா அப்படின்ற மாதிரி. ஆல்ரெடி பிரவீன்ராஜ் விஷயத்தில் இதே மாதிரி தான் ஃபர்ஸ்ட் பிரவீன்ராஜ் வந்து கலை கொடுத்தாப்புல, அதுக்கப்புறம் மைண்டை மாற்றி கனி கொடுத்துட்டாப்புல. இது இப்போ என்ன பண்ணிட்டானுங்க, ஃபர்ஸ்ட் கலைக்கெல்லாம் ஓகே சொல்லிட்டு அதுக்கப்புறம் கலையை உட்கார வச்சுட்டு எஃப்ஜேக்கும் சபரியும் கொடுத்துட்டானுங்க. எனக்கு என்னன்னா அவனை பார்த்தா உங்களுக்கு எப்படியா தெரியுது, ஆளாளுக்கு எந்திரிச்சு நிப்பாட்ட வைக்கிறீங்க, எல்லாம் ஓகேன்னு கரெக்டாக சொல்ல முடியும். அதாவது டிசிஷன் எடுக்கிற சமயத்தில் பிக் பாஸ் அதுக்கேற்ற மாதிரி என்ன பண்றாரு, எல்லாம் ஓகே தானே ஷோர் தானே அப்படின்ற மாதிரி கேட்கறாரு. ஒன்று யோசிக்க ஆரம்பிச்சிடறாங்க, கலை கொடுக்கலாமா வேணாமா அப்படின்ற மாதிரி யோசிச்சு டிசிஷனை மாத்திடுறாங்க. எனக்கு தெரிஞ்சு பிக் பாஸ்க்கே பார்த்தீங்கன்னா கலையரசனுக்கு கொடுக்கறதுக்கு விருப்பம் இல்லைன்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் டைம் பேசும்போதும் அதே மாதிரி தான் நடுவில் பூந்து கெடுத்து விட்டாரு. செகண்ட் டைம் இது பண்ணும்போது நடுவில் பூந்து கெடுத்து விடுறாரு அப்படின்னும் போது எனக்கு தெரிஞ்சு கலையரசனை தூக்கிறதுக்கு ஸ்கெட்ச் போட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன். ஸோ எனிவேஸ் என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் எவிக்ஷன் எனக்கு தெரிஞ்சு கலையரசன் தான் அப்படின்ற மாதிரி தோணுது. ஸோ உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. வாட்டர் மெலன் ஸ்டாருக்கு வந்து ஆட்டிடியூடு இன்னும் கொஞ்சம் ஏறி இருக்குன்னு நினைக்கிறீங்களா? இல்லை ப்ரோ அது எப்பவும் போல தான் இருக்காரு, நார்மலாக தான் வந்து வந்து ரீல்ஸ் பண்றாரு, அதே மாதிரி நம்ம மற்றவங்க கத்துறது எல்லாமே நார்மல் தான் அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஸோ உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. எனக்கு தெரிஞ்சு சபரிக்கும் எஃப்ஜேக்கும் இதுக்கப்புறம் தான்டா ஒரிஜினல் வாட்டர் மெலன் ஸ்டார் யாருன்னு காமிக்க போறாருன்னு தோணுது. சாவங்கடா அப்படின்ற மாதிரி தான் தோணுது. எனிவேஸ் நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.